இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெந்தயக்கீரை கடையல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற கடுகு வந்து ஒரு ஸ்பூனு அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற சீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் பட்டை மிளகாய், குடமிளகாய் இருக்குது இல்லையா, அதை வந்து போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது குடமிளகாய் நம்ம போட்டோம் அப்படின்னா பட்டை மிளகாய் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு மூணு தான் எடுத்திருக்கேன். மூணு மிளகாய் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வதக்கும் போது நல்லா வந்து வதக்கினா தான் டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போ இந்த வெ வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கலாம். ஓரளவுக்கு வந்து ப்ரௌனிஷாக வரணும். அது கூட உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தக்காளியை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நல்லா வதக்குங்க. நான் வந்து வெந்தயக்கீரை வந்து ஒரு ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதங்கினதும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். கீரையை வந்து நம்ம வதக்கும் போது ஒரு நல்லா வதக்கணும், அப்போ தான் அது வந்து வேகும். பாருங்கள், இப்போ கீரையை நம்ம போட்டு இதில் போட்டு நல்லா வதக்கலாம். இது வந்து வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் கூட செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கும் கூலிங் அது. இதை வந்து நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வந்து பாசிப்பருப்பு வே வந்து நம்ம வந்து அதில் வந்து ஊற்றலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும். நீங்களும் கூட இதை மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கீரை வந்து வெந்துட்டுருக்கு. இதை வந்து நல்லா வதக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கீரை வதங்கின பிறகு தான் நம்ம வச்சுருக்கிற பாசிப்பருப்பு அதை வந்து பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு தான் நம்ம வந்து பா வெந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து அது கூட நம்ம போடலாம். வேக வச்ச பாசிப்பருப்பை இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்ச பாசிப்பருப்பை இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கிண்டி விடுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கூட பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி அதில் வந்து ஜீரகம் மிளகு போட்டு அரைச்சி அதை வந்து தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து தேங்காய் பால் ஊற்றின பிறகு நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சு அது வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. தேங்காய் பால் ஊற்றுனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு சுட சுட சாப்பாட்டில் இதை வந்து நம்ம போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வா, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.